தொடர்ச்சியை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். பேசுவோரின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு தான் இந்திய நாட்டு மொழி குடும்பங்களை வந்து கீழ்கண்டவாறு வரிசைப்படுத்துகிறாங்க. ஆரியன் அல்லது இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், முண்டா அல்லது கோல் அல்லது ஆஸ்ட்ரோ ஆசிய மொழி குடும்பம், சீனோ திபெத்திய மொழி குடும்பம் அப்படின்னு வரிசைப்படுத்துகிறாங்க. இந்திய மொழி குடும்ப ஆய்வில் திராவிட மொழிகள் பற்றி கால்டுவெல் வந்து ஆய்வு மேற்கொண்டார். அந்த ஆய்வு மிகச்சிறந்த ஆய்வாக இருந்துச்சு. கால்டுவெல்லை தொடர்ந்து ஜான் பீம்ஸ் என்பவரும் இந்தியாவினுடைய தற்கால ஆரிய மொழிகளினுடைய ஒப்பிலக்கணத்தை வந்து மூன்று தொகுதிகளாக, அந்த நூலினுடைய தொகுதிகள் வந்து மூன்று தொகுதிகள் இருக்குது. 1872, 1875, 1879 ஆகிய ஆண்டுகளில் வெளியிட்டுள்ளார். இந்த இந்திய மொழிகள் பற்றிய ஆய்வில் பல புதிய பரிமாணங்களை ஏற்படுத்தியது அப்படின்னே சொல்லலாம். புகழ்பெற்ற சமஸ்கிருத மொழி அறிஞரான திரு ராமகிருஷ்ண கோபால் பந்தர்கர் அப்படிங்கிறவர் 1877 மும்பை பல்கலைக்கழகத்தில் இந்தோ ஆரிய மொழிகள் பற்றிய விரிவான ஒரு சொற்பொழிவை வந்து ஆற்றியுள்ளார். ஆரிய மொழிகளில் சமஸ்கிருதம், பிராகிருதம், பாசா என்ற மூன்று நிலைகளில் முறையே பழைய இந்தோ ஆரியம், இடைக்கால இந்தோ ஆரியம், புதிய இந்தோ ஆரியம் என்ற படிநிலைகளில் காலந்தோறும் வளர்ச்சி பெற்றது அப்படிங்கிறத தமது உரையில் வந்து விரிவாக விளக்கி காட்டியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து சிந்தி, இந்துஸ்தானி, வங்காள மொழி, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், மைதிலி, காஷ்மீரி போன்ற பல்வேறு தனித்தனி மொழிகளினுடைய வளர்ச்சி குறித்தும் அறிஞர்கள் பலர் ஆய்ந்து பல நூல்களை, நல்ல நூல்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.